15 நிமிடங்களில் மனதின் அமைதியின்மையை நீங்கள் போக்கலாம். தெய்வமோ சிலையோ வானமோ பாருங்கள். முதல் விரல் கட்டை விரலுக்கு கீழே 3 விரல்கள் நேராக, இடுப்பு நேராக முன்னால் பார்த்து கொண்டே இருக்கவும். சிவபக்தர் என்றால் ஓ நம சிவாய என்றும் குரு ஓம் என்றும் கூறுங்கள். எனவே நீங்கள் ஹரி ஓம், சிவ ஓம், குரு ஓம் என கூறுங்கள். இதில் ஆ மற்றும் மா இடையே உங்கள் மனமோ அமைதி ஆகிறது. அந்த அகால புருஷ பிரம்ம புருஷ பரமாத்மாவின் உணர்வால்தான் அனைவரும் மனமும் புத்தியும் தூய்மை அடைய தொடங்குகிறார்கள். தினமும் 10 முதல் 15 நிமிடங்கள் வரை இதை தவறாமல் செய்து வந்தால் 4 வகையான தவறுகள் விலகும். முதலில் வாக்கு சஞ்சலம். பேசக்கூடாததை பேசுவது கெட்ட பழக்கம் என்ன புரிந்ததா? இது அது என்று வேண்டாத வார்த்தைகளை பேசவே வேண்டாம். கவனமாக இருந்து பயனற்ற வார்த்தைகளை தவிர்ப்பதை நாம் உணர வேண்டும். இரண்டாவதாக அங்கும் இங்கும் அங்கும் இங்கும் கண்களால் பார்க்கும்போது உங்கள் கண்களாலும் சக்தி வீணாகின்றன. உங்கள் மனதின் அமைதியின்மை குறையக்கூடும். பின்னர் நீங்கள் நினைப்பது, எழுதுவது மற்றும் வாசிப்பது பயனுள்ளதாக இருக்கும். அந்த பேச்சும் பயனுள்ளதாக இருக்கும். அப்படியானால் பேச்சின் நிலையற்ற தன்மையும் கண்களின் உறுதியின்மையும் மறைந்துவிடும். மூன்றாவது கையுடைய சஞ்சலிப்பு. சிலரது மனம் அங்கும் இங்கும் மிகவும் அலைப்பாயலாம். கையை அசைத்து கொண்டே இருப்பர். இன்னும் சில நபர்கள் அவர்களுடைய காதுகளை குடைவர். பின்னர் மூக்கை நோண்டுவர். அதிலும் ஏதேனும் கிடைத்துவிட்டால் அதை நோண்டிக் கொண்டே இருப்பர். அனைவரும் செய்து கொண்டே இருப்பர். பிறகு அதை அவர்கள் வெகு தூரமாக தூக்கி வீசி எறிந்து விடுவர். 10-15 நிமிடங்களுக்கு பிறகு. நான் சிறு வயதில் பார்த்திருக்கிறேன். நீங்களும் நிச்சயம் பார்த்திருப்பீர்கள். யார் பார்த்திருந்தாலும் கையை உயர்த்துங்கள்.
பார்த்தீர்களா? இதுதான் கை சஞ்சலம். பார்த்தால் என்ன, நீரும் அதையும் செய்திருப்பீர். இதற்கு கை சஞ்சலம் என்று பெயர். பயனற்ற கைகளின் சக்தியை வீண் முறையில் வீணாக்குவது. பின்னர் நான்காவது சஞ்சலம் கால் சஞ்சலம். உட்கார்ந்து கால்களை ஆட்டிக்கொண்டே இருப்பது, உட்கார்ந்து புல்லை புடுங்குவது, கார்பெட்டை கிழிப்பது. இது ஒரு விளையாட்டுத்தனமான லேசான மனநிலை. இந்த சாதா மனநிலையை செய்வதால் மந்தமான மனநிலை தானாகவே போய் மனம் தூய்மை அடையத் தொடங்கும், தூய்மையாக மாறத் தொடங்கியது.